Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து சிம்பிள் அண்ட் ஈஸியா ஒரு சூப்பரான மீன் குழம்பு, மசாலா எல்லாம் பச்சையாவே அரைச்சு பண்ண போறோம். சிம்பிளா இருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க மீன் குழம்பு செஞ்சிடலாம்.
இப்ப சிம்பிளான ஒரு மீன் குழம்புக்கு நான் வந்து பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்து பொடுசா நறுக்கி வச்சிருக்கேங்க. இது கூட வந்து நூறு கிராம் சின்ன வெங்காயம், ஆறு ஏழு பூண்டு பல்லு, ஒரு டீஸ்பூன் குருமிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம். இது எல்லாத்தையுமே ஒரு ஃபைன் பேஸ்டா அரைச்சு எடுத்துக்கலாம்.
இப்ப மண் பாத்திரம் வச்சு சூடாயிடுச்சுங்க. கடலெண்ணெய் வந்து நூறு எம்எல் ஊத்திக்கலாம். இப்ப எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. அரை டீஸ்பூன் வந்து சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். கொஞ்சமா சின்ன வெங்காயம், ரெண்டு பூண்டை நீளவாக்கல் நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா கருவேப்பிலை. ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிடலாங்க. சின்ன வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினா போதுங்க. அடுத்தது நம்ம அரைச்ச வச்ச பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அரைச்ச வெங்காயம், குருமிளகு, சீரக பேஸ்ட் சேர்த்தியாச்சுங்க. இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்ப வெங்காயம் வதங்கிட்டு இருக்குங்க. அந்த டைம்ல நம்ம வந்து ஒரு மீடியமான சைஸ்ல அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். இதை ஒரு பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப இந்த வெங்காய பேஸ்ட் சீக்கிரமா வதங்குறதுக்காக கொஞ்சமா கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், தக்காளி பேஸ்ட்டை சேர்த்திக்கலாம். பாருங்க, தக்காளியோட பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்ப நான் வந்து லெமன் சைஸ் புளியை நான் கரைச்சி வச்சிருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். புளி சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு நல்லா கலந்துக்கலாங்க. கலந்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாம். நான் ஏற்கனவே வந்து ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்திருக்கேன். இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்திக்கலாம். அப்புறம் பத்தலைன்னா அப்புறம் பார்த்துக்கலாம். அடுத்தது மசாலா சேர்த்திக்கலாங்க. ஒரு மூணு டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். இப்ப மசால் சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு நிமிஷம் அப்படியே லைட்டா நான் கொதிக்க வச்சிருக்கேங்க. அப்ப இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்திக்கலாம். நான் இன்னைக்கு கையில பாருங்க, நல்லா குழம்பு கொதிச்சு ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நம்ம ஓபன் பண்ணிடலாம். அடடா, குழம்பு நல்லா கம கமன்னு வாசனை அடிக்குதுங்க. இனியும் மீன் சேர்த்தும் போது இனியும் சூப்பரா இருக்கும். இப்ப நம்ம வந்து மீன் சேர்த்திக்கலாம். இப்ப நம்ம வந்து மீன் சேர்த்தியாச்சுங்க. மீன் சேர்த்தனதுக்கு அப்புறமா இந்த மீனெல்லாம் கொஞ்சம் குழம்புக்குள்ள இறங்குற மாதிரி லைட்டா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஏழுல இருந்து ஒரு பத்து நிமிஷம் மீடியமான ஃபிளேம்ல கொதிக்கட்டும். அப்புறம் பார்ப்போம். நல்லா மணக்க மணக்க பாறை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பரா வந்திருக்கு. நல்ல குழம்பு வாசனையா இருக்கு. ஃபைனலா பாத்தீங்கன்னா கொஞ்சமா கொத்தமல்லியில தூவிக்கலாம். மீன் குழம்பு வச்சு அரை மணி நேரம் கழிச்சு தான் உங்களுக்கு ஓபன் பண்ணி காமிச்சிருக்கேன். அப்படியே எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு மேல வந்துருச்சு. அங்க பாருங்க, அப்படியே ஒரு அல்வா மாதிரி அப்படியே நிக்குது மீன், பாறை மீன். இன்னைக்கு வந்து டேம் மீன் தான் எடுத்திருக்கேங்க. டேம் பாறை தான் எடுத்திருக்கேன். குழம்பு பாருங்க, வேற லெவல்ல வந்திருக்கு. அட்டகாசமான ஒரு குழம்பு இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நல்ல ஒயிட் ரைஸ்க்கு சூப்பரா இருக்கும், இட்லி தோசை எல்லாத்துக்கும் சூப்பரா இருக்கும். இந்த குழம்பு நீங்க கடலையில செஞ்சிருக்கிறேன், நல்ல எண்ணெயில செஞ்சீங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு நாள் வச்சு சாப்பிடலாம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ பார்க்கலாங்களா? பாய்.